வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நான் செய்ய போகிறது பீட்ரூட் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பீட்ரூட், சாம்பார் பொடி, ஒரு ஊஸ்பெரி அளவு புளி, ஒன்றரை கப்பு சாதம். இந்த கப்பால் ஒன்றரை கப்பு சாதம், நூற்றம்பது கிராம் சாதம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், உப்பு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், கடுகு, இஞ்சி இஞ்சி இந்த மாதிரி ஒரு துண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இஞ்சியையும் பீட்ரூட்டையும் தோல் சீவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். பீட்ரூட், பச்சை மிளகா, இஞ்சி மூணையும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதிகம் தேவைன்னா அதிகம் போட்டுக்கோங்க. டர்மரிக் பவுடர், மஞ்சள் பொடி, ஒரு கை தண்ணி ஊற்றி நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இப்படி பரப்பி வச்சோம்னா ஈவனாக உப்பு பிடிக்கும். இதை குக்கரில் வேக வைக்க போகிறோம். புளி, புளியில் தண்ணி ஊற்றிருக்கேன். பீட்ரூட், இந்த அரிசி மூணையும் நாலு விசிலுக்கு வேக வைக்கும். குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். சாதம், பீட்ரூட், புளி எடுத்து வெளியே வச்சிடலாம். அடுப்பில் வானாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய், நல்லெண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். இந்த கடுகு போட்டுடலாம். கடுகு வடிச்சிருச்சு. சின்னதாக வச்சு பச்சை மிளகாய் இஞ்சியை போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். பச்சை மிளகா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது அடுப்பை சின்னதாக வச்சு தேங்காய் இருக்கு இல்லையா, இதை போட்டுடலாம்.
தேங்காய் லேசாக அந்த மாதிரி வதங்கினோடனே அதில் ஊற்றிடலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ கொதிக்க விடணும். இந்த சாம்பார் பொடி போட்டுடலாம். ஏற்கனவே இஞ்சி பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டால் போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் கலருக்காக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கொதிச்சிருச்சு. பீட்ரூட் வேக வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதுக்குள்ளே கொட்டிடலாம். ஒரு வாட்டி கலரி கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம். புளிக்கு பதிலாக நம்ம எலுமிச்சம்பழ ஜூஸ் கூட போ ஊற்றிக்கலாம். அது கடைசியாக ஊற்றணும். புளியோட ஃப்ளேவர் வேண்டாம் பிடிக்காதவங்க எலுமிச்சம்பழம் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்பப்போ இந்த மாதிரி கலரி கொடுத்துருணும். கொஞ்சம் கலரி கொடுத்து அப்புறம் கொஞ்சம் சாதம் போட்டு திருப்பி கலரணும். அப்போ கரெக்டாக எவ்வளவு தேவை சாதங்கிறது தெரிய வரும். கொஞ்சம் கலரிக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாதம் வடிக்கும் போதே கூட போட்டுக்கலாம், இப்போவும் போடலாம், எப்போ வேணாலும் போடலாம்.
பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பீட்ரூட் சாதத்துக்கு தொட்டுக்க அப்பளம், வடகம், சிப்ஸு, இல்லை இந்த மாதிரி தேங்குழல், ரிப்பன் பக்கோடா எது வேணாலும் தொட்டுக்கலாம். எல்லா விதமான ரெய்த்தாவும் தொட்டுக்கலாம்.